Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஹ், ரேஷன் கடை சேல்ஸ்மேனுக்கான ரிசல்ட் வந்து இப்போ ஜஸ்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மாவட்டம் வாரியாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து சேல்ஸ்மேன், அதாவது ரேஷன் கடையிலேருந்து வந்திருந்தக்கூடிய சேல்ஸ்மேன் பணிக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த ரிசல்ட் வந்து எதை பேஸ் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அஹ், என்னென்ன விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஏ டு இசட் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்படி வந்து ரிசல்ட் வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பேர் அதில் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோன்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ரிசல்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து அஹ், ஒவ்வொரு மாவட்டத்தோடைய லிங்க்கும் நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் அவுட் செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஆர்பி வெப்சைட்டில் தான் போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அஹ், இப்போ அது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நாகப்பட்டினம் அப்படிங்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சேல்ஸ்மேனுக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஜீரோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வ- வந்திருந்தது. நிறைய பேருடைய கனவு இது வந்து இருந்துச்சு. அதாவது எப்போ வந்து ரிசல்ட் வரும் ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து எக்ஸாமினேஷன்லாம் கிடையாது, ஒன்லி இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து ஹையர் பண்ணாங்க. இது வந்து எப்படி வந்து மார்க் பேஸ் பண்ணி எப்படி வந்து எடுத்திருக்காங்க, யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கு நீங்கள் வந்து இந்த இடத்துல ரிசல்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருப்பாங்க நியூன்னு சொல்லிட்டு, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்ல தான் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகுது. அந்த பிடிஎஃப்ல தான் வந்து அப்ளை அப்ளிகேண்ட்டோடைய அப்ளிகேஷன் நம்பரு, அவங்களுடைய கேண்டிடேட்டோடைய பேர், அவங்க date of birth, result status அப்படிங்கிற இடத்துல செலக்டட்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சில பீப்புளுக்கு வந்து வித் ஹெல்டுன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன ரீசனுக்காக வித் ஹெல்டுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து சரியான டாக்குமெண்ட் வந்து அப்லோட், அதாவது அட்டாச் பண்ணாத, சப்மிட் பண்ணாதனால வித் ஹெல்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ப்ராப்பரான டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ண உடனே அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கன்ஃபர்மேஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வெரிஃபிகேஷன் வந்து இந்த செலெக்ஷன் இப்போ செலக்ட் ஆயிருக்காங்க இல்லையா, இவங்க எதை பேஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து இவங்களோட பேர் மட்டும் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது மேலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அஹ் அப்படிங்கிறத மாதிரி அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நம்ம வீடியோவை நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் பேர் இருக்கா இல்லையா, வந்துச்சா வரலையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருக்கேன். அடுத்தடுத்த அப்டேட் அடுத்தடுத்த மாவட்டத்தில் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்ல முடியலைனாலும் அஹ் நம்ம டெலிகிராம் சேனல்லையும் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். மறக்காமல் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான சோசியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you, all the best.